Hello guys, welcome to samu T N P S C. இன்னைக்கு நாம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா சிக்ஸ்த்தில் ஓகேங்களா, சிக்ஸ்த்தில் இயற்கை இன்பம் இதுதான் வந்து பார்க்க போறோங்க ஓகேங்களா. தமிழ் தேன் வந்து ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது டாபிக் இயற்கை இன்பம் தான் வந்து பார்க்க போறோங்க. இது வந்து full and full new book தான் ஓகேங்களா. ஆல்ரெடி வந்து உங்ககிட்ட வந்து தமிழ் மெட்டீரியல் எதுவுமே இல்லை அப்படின்னு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே அதாவது டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்மளுடைய டெலிகிராம் லிங்க் வந்து இருக்குது ஓகேங்களா. அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா ஒரு பிடிஎஃப், அதாவது நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ், அதே மாதிரி சான்றோர்களும் தமிழ் தொண்டும், இது வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி ஒரு பேர் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் ஓகேங்களா. அவங்களுடைய அப்பா அம்மா யார், அவங்களுடைய பிற பிறந்த ஊர், அவங்க என்ன தமிழுக்கு வந்து செஞ்சுருக்காங்க, எவ்வளோ நூல்கள் எழுதியிருக்காங்க, இவங்களுக்கு என்ன சிறப்பு பெயர் இருக்குது, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும் ஓகேங்களா. அது இல்லாமல் ஆறுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் ஒரு வரி வினாக்கள் ஓகேங்களா. இது எல்லாமே இருக்கிற ஒரு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்போம் ஓகேங்களா. அதனுடைய ரேட் வந்து ஒன் டபுள் நைன் ஓகேங்களா. கிளாஸ் மட்டும் நான் கவனிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக வீடியோஸே வந்து பாருங்கள். ஒவ்வொரு வீடியோ வந்து ஒவ்வொரு லெசன். இப்போ சிக்ஸ்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ செகண்ட் லெசன் ஓகேங்களா. ஒவ்வொரு வீடியோவுமே வந்து ஒவ்வொரு லெசன் தான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி போர் அடிக்காமல் இருக்கும் இல்லைங்களா. அதனால் ஸோ அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள் ஓகேங்களா. இப்போ நம்ம சிக்ஸ்த்தில் செகண்ட் லெசன் இயல் ரெண்டு தான் வந்து பார்க்க போகிறோங்க ஓகேங்களா. இயல் ஒன்று ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா, இன்பத்தமிழ், அதுக்கப்புறம் தமிழ் கும்மி டாப்பிக்கு, அடுத்து வளர்த்தமிழ் டாபிக், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கனவு பலித்தது ஓகேங்களா. இப்போ வந்து இயல் ரெண்டு இயற்கை ஓகேங்களா. இதில் சிலப்பதிகாரம், காணி நிலம், சிறகின் ஓசை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிழவனும் கடலும், அடுத்து திருக்குறள் ஓகேங்களா. இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து இந்த செகண்ட் லெசனில் வந்து கவர் ஆகுது. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். இது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு கொஸ்டின் தான். நம்மை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் கொட்டி கிடப்பது எது? இயற்கையினுடைய அழகு தான் ஓகேங்களா. நேச்சர் தான் நம்மை சுற்றி எங்கே பார்த்தாலும் இருக்கும் ஓகேங்களா. இதில் வந்து அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. அது இல்லாமல் நம்மளுடைய வீடியோஸில் வந்து முக்கியமாக அதாவது கண்டிப்பாக எந்த பாயிண்ட்ஸுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் தான் வந்து கொடுத்துருப்போம். ஒரு சிலருக்கு சாங் கொடுத்துருப்போம், ஒரு சிலருக்கு பாட்டு வந்து கொடுத்துருக்க மாட்டோம் ஓகேங்களா. அதுதான். அடுத்து சொல்லும் பொருளும். திங்கள் அப்படின்னா நிலவு தெரியும், கொங்கு அப்படின்றது மகரந்தம், நாமநீர் அப்படின்றது அச்சம் தரும் கடலாம், திகிரின்றது ஆணை சக்கரம், மேரு மேருன்றது இமயமலையை குறிக்கும், அலர் அப்படின்னா மலர்தல், அலி அப்படின்னா அதான் எந்த லி, இந்த லி பள்ளிக்கு வர லி, அந்த அலி அப்படின்னா கருணை ஓகேங்களா. பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில் ஓகேங்களா. இதெல்லாம் சொல்லும் பொருளும். அத்திமலர் மா ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யார் அப்படின்னா சோழமன் ஓகேங்களா. ஆத்திமலர் ஓகேங்களா. காவிரி ஆறு பாய்ந்தவனம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் அதாவது காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்தவர் யாருன்னா சோழ மன்னன். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சார்ந்தவர். இளங்கோவடிகளுடைய காலம் வந்து இரண்டாம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரம் அப்படின்றது ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. சிலப்பதிகாரத்துல எது எது வரும்? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஓகேங்களா? இது ஐந்தும் தான் வந்து ஐம்பெருங்காப்பியங்கள். தமிழினுடைய முதல் காப்பியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். நம்ம சொல்லும் போதே சொல்றோம் இல்லைங்களா, சிலப்பதிகாரம். இதுக்கு வந்து என்னென்ன பேர்லாம் இருக்குன்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இது எல்லாமே வந்து இதனுடைய சிறப்பு பெயர். இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது எதுனா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஏன் அப்படின்னா சிலப்பதிகாரத்தினுடைய தொடர்ச்சி தான் மணிமேகலை இருக்குங்களா. அடுத்தது திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல். அதாவது திங்கள், அடுத்து ஞாயிறு, ஞாயிறுனா யாரு? சூரியன். திங்கள்லாம் தெரியும், நிலவு, மழை. இந்த மூணுத்தையும் வாழ்த்துற தொடங்கும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? இதுதான் வந்து சிலப்பதிகாரத்தில் கொடுத்துருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்தது காணி நிலம். காணி நிலம் அப்படின்ற பாடலை வந்து எழுதியவர் என்ன? பாரதியார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்று அந்த பாட்டு வந்து இதுல தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இருபதாம் நூற்றாண்டினுடைய இணையற்ற கவிஞர் எவ்வளோ? டுவெண்ட்டீத் செஞ்சுரியினுடைய இணையற்ற கவிஞர் அப்படின்னா பாரதியார் தான். பாரதியாருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யாருன்னா எட்டயபுரம் மன்னரா. ஓகேங்களா? எட்டயபுரம் மன்னர். கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை, இதே புரட்சிகர கருத்துக்களை வந்து சொன்னவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் லெசன்ல வந்து பார்த்திருப்போம். யாருன்னா பாரதிதாசன். இதே கவிதை வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் யாருன்னா பாரதியார். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யாரு? பாரதியார் தான். இவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, இதில் வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து அப்படின்றதுனால ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹையர் செகண்டரிஸ்லாம் வந்து படி பார்க்கும்போது நிறைய நூல்கள் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு. ஓகேங்களா? காணி நிலம் அப்படின்ற டாப்பிக்கில் இவ்வளோதான் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சிறகின் ஓசை. பறவைகள் இடம்பெயர்தலை என்னன்னு சொல்லுவாங்க? வலசை போதல்னு சொல்லுவாங்க. நீர்வாழ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போகின. அதாவது நீர்ல வாழும் இல்லைங்களா பறவைகள், அதுதான் வந்து அதிகமாக வலசை போகும்னு சொல்றாங்க. பறவைகள் இடம்பெயர காரணங்கள், பறவைகள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறிட்டே இருக்கும்ல, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபுட்டு, உணவு வந்து இரு இருக்கா இல்லாமல் இருக்கும், தட்டுப்பாடாக இருக்கும், இல்லை இருப்பிடம் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது, தட்பவெப்பநிலை ஒருவேளை ரொம்ப கூலிங்காக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும், இல்லை இனப்பெருக்கம் செய்யறதுக்கு ஏற்ற இடமா இருக்காது. ஓகேங்களா? அதை அந்த காரணத்தினால இடம்பெயரும். ஓகேங்களா? உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை, தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். ஓகேங்களா? நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம்பெறுகின்றன. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் அதை வச்சுதான் வந்து பறவைகள் இடம்பெறுகின்றனவா. பறவைகள் வலசை போகும் திசைகள் என்னன்னா வடக்கிலிருந்து தெற்கு மற்றும் மேற்கிலிருந்து கிழக்கு. ஓகேங்களா? இப்போ இது வடக்கு, இது தெற்கு, இது வந்து மேற்கு, இது கிழக்கு. ஓகேங்களா? இப்போ வடக்கிலிருந்து தெற்கு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக தான். ஓகேங்களா? வடக்கிலிருந்து தெற்கு போகுது, அதே மாதிரி மேற்கிலிருந்து கிழக்கு போகுது. ஓகேங்களா? சில பறவை இனங்கள் அதே பாதையில் தாய் நிலங்களுக்கு திரும்புகின்றன. சில பறவை இனங்கள் போவதற்கும் வருவதற்கும் இருவேறு பாதைகளை வந்து பயன்படுத்துகின்றன. வலசையின் போது பறவையினுடைய உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்னா தலையில் வந்து சிறகு வளரும், இறகுகளில் வந்து நிறம் மாறுதல், உடலில் வந்து கற்றையாக முடி வளர்தல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாற்றங்கள்லாம் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. சக்தி முத்த புலவர் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். ஓகேங்களா? எதை வச்சு சொல்றாங்கன்னா நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யாருன்னா சக்தி முத்த புலவர். தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்பது சக்தி முத்த புலவரினுடைய பாடல் வரி. தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவின் ஆயின், அதாவது தென்திசை வடதிசைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, என்னும் அடிகளில் கூறப்படும் செய்தி என்னன்னா பறவைகள் வலசை போதல், அதாவது வலசை வருவதில் பத்தி சொல்லுது. யார் சொல்லியிருக்காங்க? சக்திமுத்து புலவர் சொல்லியிருக்காங்க. தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டு உள்ள செய்தி ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்துக்கு செங்கால் நாரைகள் வருவது. ஓகேங்களா? எங்க ஐரோப்பாலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு செங்கல் நாரைகள் வருதாமாம். தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எதுனா சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவியினுடைய தினம் என்ன? மார்ச் இருபது. ஓகேங்களா? டூ ஜீரோ. இதே தண்ணீர் தினம்னா மார்ச் இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? சிட்டுக்குருவி பற்றி வந்து என்னென்ன அதனுடைய குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. தொண்டை பகுதி கருப்பு நிறத்திலும் உடல் பகுதி அடர்பழுப்பாகவும் இருப்பது ஆண் சிட்டுக்குருவி. ஓகேங்களா? அதாவது தொண்டை பகுதி கருப்பாக இருக்கும், உடல் பகுதி வந்து அடர் பழுப்பாக இருந்துச்சுன்னா ஆண் சிட்டுக்குருவி. இதுவே உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருப்பது பெண் சிட்டுக்குருவி. ஓகேங்களா? தொண்டையில வந்து கருப்பா இருந்ததுன்னா ஆண் சிட்டுக்குருவி, இதே உடல் முழுசும் வந்து மங்கிய பழுப்பு நிறத்துல இருந்ததுன்னா பெண் சிட்டுக்குருவி. ஓகேங்களா? கூடு கட்டும் காலங்களில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும் பறவை எதுனா சிட்டுக்குருவி தானா. சிட்டுக்குருவி மூன்று முதல் ஆறு முட்டைகள் இடும். எவ்வளோ? மூணுல இருந்து ஆறு. எவ்வளோ நாள் அடைகாக்கும்னா பதினாறு சாரி பதினான்கு நாள் வந்து அடைகாக்கும். பதினஞ்சாவது நாள்ல தான் வந்து குஞ்சுகள் வெளிவரும்.
சிட்டுக்குருவிகள் வாழும் இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா துருவ பகுதிகள் தவிர மனிதன் இருக்கிற எல்லா பகுதிகளுமே வாழும். இமயமலை தொடரில் நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் கூட சிட்டுக்குருவிகள் வந்து வாழ்கின்றன. சிட்டுக்குருவிகள் வாழ்நாள் வந்து எவ்வளோனா பத்துலேருந்து பதிமூன்று. முட்டை எத்தனை போடும்? மூணுலேருந்து ஆறு. பதினாலாவது நாள் வரைக்கும் அடைகாக்கும். பதினஞ்சுல வந்து குஞ்சு பொரிக்கும். இதுவே வந்து நாலாயிரம் மீட்டர் அந்த உயரத்தில் கூட சிட்டுக்குருவிகள் வந்து வாழும். இதே மாதிரி பத்துலேருந்து பதிமூன்று ஆண்டுகள் வந்து வாழக்கூடியது. அதனுடைய உணவுன்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள், புழு பூச்சி, மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் இது எல்லாமே சாப்பிடும். சிட்டுக்குருவியினுடைய குஞ்சுகள் பெரும்பாலும் என்னன்னா புழு பூச்சிகளை தான் உண்ணும். ஏன் அப்படின்னா அது வந்து ரொம்ப குட்டிஸாக இருக்கும்ல, அதனால. சிட்டுக்குருவி வேகமாக பறக்கும் பறவை. ஓகேங்களா? சிட்டாய் பறந்து விட்டான், எப்படி போறான் பாரு, சிட்டு மாதிரி போறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சிட்டாய் பறந்து விட்டான் எனும் தொடர் குறிப்பதை விரைவாக செல்பவனை. இந்த சிட்டுக்குருவினுடைய அழிவுக்கு காரணங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவதால் குருவி குஞ்சுகளுக்கு உணவான புழு பூச்சிகள் கிடைப்பதில்லை. ஓகேங்களா? நவீன கட்டடங்கள் குருவிகள் கூடு கட்ட ஏற்றவையாக இல்லை. செயற்கை வேலிகள் அமைக்கப்படுவதால் சிட்டுக்குருவிகள் வாழ உகந்த வேலி தாவரங்கள் குறைந்துவிட்டன. உணவுக்கும் இருப்பிடத்திற்கும் சிட்டுக்குருவிகளுடன் மற்ற பறவைகள் போட்டியிடுகின்றன. பறவை இனங்களை காப்பாற்ற நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆல், அரசு போன்ற மரங்களையும், அதாவது ஆலமரம், அரச மரம், ஓகேங்களா, போன்ற மரங்களையும் அவரை, புடலை போன்ற கொடிகளையும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவை இனங்களுக்காக பாடியவர் யாருன்னா பாரதியார். காக்கை குருவி எங்கள் ஜாதி. மனைவி வைத்திருந்த அரிசியை சிட்டுக்குருவிகளுக்கு போட்டுவிட்டு பட்டினியாக இருந்தவர் யாருன்னா பாரதியார் தானாம். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழவே முடியாது என்று கூறியவர் யாருன்னா சலீம் அலி. ஓகேங்களா? இந்த சலீம் அலி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவையியல் ஆய்வாளர். ஓகேங்களா? பறவைகளை பற்றி ரிசர்ச் பண்ற ஒரு ஆய்வாளர். உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவையினம் எதுனா ஆர்டிக் ஆலா. ஓகேங்களா? அந்த பறவையினம் தான். இது வந்து எவ்வளவு தூரம் பறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பறக்குமா. பறவைகள் பற்றிய படிப்பினுடைய பேர் என்ன? ஆர்னித்தாலஜி. ஓகேங்களா? உலக சிட்டுக்குருவிகள் நாள் என்ன பார்த்தோம்? மார்ச் டுவெண்ட்டி. ஓகேங்களா? அடுத்து கிழவனும் கடலும். இயற்கையோடு போராடி கொண்டே இருப்பவன் மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவனும் கடலும் அப்படின்ற கான்செப்ட் வந்து என்னன்னா இயற்கையோடு போராடி கொண்டே இருப்பவன் மனிதன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனிதன் வாழ்வை அமைப்பது இயற்கையோடு மனிதன் நடத்துகிற போராட்டம். கிழவனும் கடலும், அதாவது the old man and the sea எனும் நூல் வந்து ஒரு ஆங்கில புதினம். ஓகேங்களா? இதுக்கு நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதனுடைய நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா எர்னஸ்ட் ஹெமிங்கோ. ஓகேங்களா? எர்னஸ்ட் ஹெமிங்கோ. இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கும் போராட்டமே கிழவனும் கடலும் கதை. ஓகேங்களா?
இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கிற போராட்டம். ஓகேங்களா? கிழவனும் கடலும் கதையின் நாயகன் யாரு? சாண்டியாகோ. சாண்டியாகோவுக்கு மீன்கள் கிடைக்காத நாள்கள் எவ்வளோனா எண்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி நான்கு. ஓகேங்களா? சாண்டியாவுடன் கடவுளுக்கு கடலுக்கு வந்தவன் யாருன்னா மனோ மனோலின் என்னும் சிறுவன். ஓகேங்களா? அவங்க கூட கடலுக்கு போனவன் யாரு? மனோலின் என்னும் சிறுவன். சாண்டியாகோவுடன் மனோலின் கடலுக்கு வந்த காரணம் மீன் பிடிக்க கற்றுக்கொள்வதற்காக. ஓகேங்களா? அடுத்தது திருக்குறள். திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இது நமக்கு நல்லாவே தெரியும். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வந்து வகுத்து கூறியவர் யாருன்னா திருவள்ளுவர் தான். திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இருக்கு. ஓகேங்களா? திருக்குறளில் மூன்று பிரிவுகள்: அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். திருக்குறள் பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. ஓகேங்களா? பதினேழு பதினேழு அப்படின்னா பதினெட்டு கீழ்கணக்கு. ஓகேங்களா? கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் திருக்குறள். இதுல எவ்வளோனா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள்ல நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள். ஓகேங்களா? இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை எனும் வகையில் சிறந்து விளங்கும் நூல் வந்து திருக்குறள். அதாவது திருக்குறளே இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை. ஓகேங்களா? திருக்குறளோட சிறப்பு பெயர் பார்த்தோம்னா உலக பொதுமுறை, வாயுறை வாழ்த்து, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஏழு லாங்குவேஜஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் சில செய்திகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வந்து ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு எப்போனா ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓகேங்களா? ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு சொல்லிட்டு ஒலிம்பிக் போட்டி எங்கே நடந்தது? சாரி, எப்போ நடந்தது? ரெண்டாயிரத்தி பதினாறு. மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக்கில் உயரம் தாண்டுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றவர் யாரு? மாரியப்பன். இயல்பாகவே தோன்றியும் அறியும் பொருள்கள், அவற்றின் இயக்கம், அவை இயங்கும் இடம், இயங்கும் காலம் அனைத்தையும் ஒன்றிணைந்ததுதான் இயற்கை. ஓகேங்களா? இயல்பாகவே தோன்றி மறையும் பொருள், அதுக்கப்புறம் அதனோட இயக்கம், அவை இயங்கும் இடம், இயங்கும் காலம் அனைத்தையும் ஒன்றிணைந்தது தான் வந்து இயற்கைன்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? இப்போ நம்ம இயல் ரெண்டு வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இயல் ரெண்டு வந்து பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு நோட்ஸ் வேணும் அப்படின்னா பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இயல் த்ரீ அறிவியல் தொழில்நுட்பம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.